வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. இந்த ரெண்டாம் வீடுன்னு சொல்கிறோம்ல, அதனுடைய லார்டு வந்து கேந்திரத்தில் இருந்தால் எப்போவுமே சிரிச்ச முகத்தோடையே அவர் இருப்பாருங்க. அந்த ரெண்டாம் இடத்துல லார்டு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து ஆட்சி உச்சமாக இருந்து அப்படின்னா நல்ல பூரணச்சந்திரன மாதிரி ஃபீஸ் இருக்கும், குளிர்ந்த முகத்தை உடையவனாக இருப்பான், நல்ல கண்கள் குளிர்ந்த முகம் உடையவனாக இருப்பான் அப்படின்னு ஜாதக பாரிஜாதம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து சொல்லுதுங்க. அப்போ அந்த செகண்ட் ஹவுஸ் லார்டும் தேர்ட் ஹவுஸ் லார்டும் ராகுவோட சேர்ந்து இருந்ததுன்னா முடம்னு சொல்லுவாங்க, ஒரு ஹேண்டிகேப்டாக இருப்பான்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. அப்போ அந்த ரெண்டாவது வீடு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவது வீட்டில் சனியும் செவ்வாயும் இருந்ததுன்னா எல்லா விதமான நோயும் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதன் இருந்து அது வந்து பலவீனம் இருந்ததுன்னா மல்லுக்கட்டு சண்டையில் வந்து செத்து போவான்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெளிவாக ஒவ்வொரு விஷயங்களுமே சொல்லியிருக்காங்க தெரியுமா? ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் சுபகிரகங்களும் கூடியிருந்து புதன் பார்த்தான்னா சகலகலா வல்லவனாக இருப்பான்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்க. இதை பார்க்க பார்க்க உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இப்போ சுக்கிரன் வந்து கேந்திர திரிகோணம்னு சொல்லுவாங்க. ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒம்பது இந்த இடத்துல இருந்து புதன் வந்து சுக்கிரனை பார்க்க அல்லது சுக்கிரன் புதனை பார்க்க வேதங்களை படித்த வல்லவன் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அதாவது இரண்டாம் இடத்துக்கு லாடும் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து கேந்திரங்கள் இருந்தால் வெள்ளித்தட்டில் சாப்பிடுவான். இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதியுடன் சனி சேர்ந்திருக்க ஜாதகன் இரும்பு பாத்திரத்தில் சாப்பாடு சாப்பிடுவாங்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்க அதனை பாவ கிரகம் பார்க்க அந்த ஜாதகன் மண் சட்டியிலே உண்ணுவான் என்று சாஸ்திரங்கள் வந்து சொல்லுங்க. நான் சொல்லலைங்க.
இந்த மாதிரி அஸ்ட்ராலஜியில் டிப்ஸு வந்து நிறைய இருக்குங்க. மூன்றாம் இடம்னு சொல்லி சொல்லுவாங்க. மூன்றாம் இடங்கிறது வந்து சகோதர ஸ்தானத்தை குறிக்கும். Short distance travelling, communication, electronics goods, accessories இதெல்லாமே குறிக்குங்க. இங்கே வந்து செவ்வாய் வந்து சகோதரனை குறிக்கக்கூடியது. அது மூன்றாம் இடத்துல இருந்தது அப்படின்னாவே சகோதரர்கள் கூட ரிலேஷன்ஷிப்பு சரியாகவே இருக்காது. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கான்ட்ராவர்சரி இருந்துக்கிட்டே தான் அங்கே இருக்கும். சகோதர ஸ்தானத்தில் சுபகிரகங்கள் இருக்க அல்லது பார்க்க சகோதரர்கள் வந்து தீர்க்க ஆயுளாக இருப்பாங்களாம். சகோதர ஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருக்க பார்க்க சகோதர நாசம் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. உங்களுக்கு அஸ்ட்ராலஜி டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அஸ்ட்ராலஜி படிக்கணும், அஸ்ட்ராலஜி பார்க்கணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய contact number nine nine five two six one five six four nine. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.